பிரியமான பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஒரு நீண்ட காலமாகவே வந்து புனிதமான மருத்துவத்துறையைச் சேர்ந்த அன்புக்குரியவர்கள் வந்து கேட்டுக்கொண்டதின்படி இந்த வீடியோ, அதாவது புனிதமான மருத்துவத்துறையில் வந்து சிறந்து ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அலேசா அப்படிங்கிற வந்து ஒரு பெண் புனிதரை பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். இவருடைய ஆலயங்கள் எல்லாமே, இவரை பற்றி இவர் இருக்கக்கூடிய இவர் இவரை பற்றிய ஆலயங்கள் எல்லாமே மருத்துவமனைகள் அப்படின்னு தான் அழைக்கப்பட்டிருக்குது. இவர் சொர்க்கத்தின் பெண்மணி, நட்சத்திரங்களினுடைய ராணி அப்படின்னு அழைக்கப்பட்டவர். இவர் சிறு வயதிலேயே பல அற்புதங்களை செய்வத செய்தவராகவும், அவர் செய்த அற்புதங்கள்லேயே வந்து உயிர்ப்பித்தல், குணப்படுத்துதல் தான் வந்து பெரிய அளவில் வந்து அவர் செஞ்சதாகவும் அடையாளப்படுத்தப்படுகிறார். அதாவது அழியும் செல்லுகளில் செல்லுகளிலிருந்து மீட்டு உருவாக்கம் மீட்டு உருவாக்கம் செய்யும் வல்லமையை பெற்றவர் அலேசா அப்படிங்கிற ஒரு பெண் புனிதர். மருத்துவ மருத்துவர்களுக்கு வந்து அவர்களுடைய துறையில் வந்து நல்ல உயர்ந்த அந்தஸ்தை கொடுக்கக்கூடியவர். அதோடு ஒரு கைராசி ஆற்றல், குணப்படுத்தும் கரங்களை கொண்டவர். இவருடைய ஆசீர்வாதங்கள் இருந்தால் மருத்துவத்துறை மட்டுமல்ல, மருத்துவத்துறை முதல் முதல் படி, அதற்கு பிறகு வந்து குடும்ப சமாதானம், தொழில் வளர்ச்சி, அதாவது வணிக வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, கல்வி, ஞானம் போன்ற அவற்றில் வந்து சிறந்து விளங்கக்கூடிய அம்சத்தை தரக்கூடிய ஒரு சிறந்த புனிதராவார். சரி, அழைக்கிற விதத்தை பற்றி பார்க்கலாம். இவர் அழைக்கிறது வந்து பிரேயர், பிரார்த்தனை. பிரார்த்தனையில தான் வந்து வந்து நம்ம வந்து அழைக்கணும். இவர் வந்து நோய் நோவை முடிச்சுட்டு ஒரு ஐம்பத்தி மூணு நாள் தவசில் வந்து இவரை அழைக்கலாம். ஒரு அவசர கால பிரயோகத்துக்கு, ஒரு அவசர கால பிரயோகம்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஒரு அவசர கால பிரயோகத்துக்கு வந்து பதிமூணு ஆகும். தவசின் போது வந்து ஒரு பெரிய விதமான ஆச்சாரங்கள்லாம் எதுவும் கிடையாது. நீங்கள் வந்து என்ன வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். மன தூய்மையும் உடல் தூய்மையும் இருந்தால் போதும். பூக்கள், அப்பம், இவர்கள் இவர்கள் வந்து நம்ம வந்து ஒரு படையல் வந்து என்ன வைக்கலாம்னா பூக்கள், அப்பம், திராட்சை ரசம், வெள்ளை போலம், ரோஸ்மேரி, லாவெண்டர், மின்ட் ஆயில் போன்ற ஆயில்கள் வச்சு இவரை வந்து அழைக்கலாம். இப்படி அழைக்கும்போது நமக்கு வந்து ஒரு காட்சி உருவாக்கம் வரும் இல்லைங்களா? இந்த காட்சியில் வந்து அவரை நம்ம அந்த பிரார்த்தனையின் போது நமக்கு ஏற்படக்கூடிய கனவுகளில் இருந்தாலும் சரி, இப்போ நேரடியாக ஒரு காட்சியை உணரும் போதும், மூன்றாவது கண்ணில் நம்ம காட்சியை உணரும் போதும், இந்த புனிதர் வந்து ஒளி சித்தமானவர். ஒளி பேரொளி, அதாவது வெள்ளை ஒளி சூழ்ந்து இவர் வரும் வருவார். அந்த வெள்ளை ஒளியில் தான் வந்து இவங்க வருவாங்க. அந்த மாதிரி வரும்போது ஏழு வயசு சிறு குழந்தையாக தான் வருவாங்க. நீங்கள் வந்து அவர்கிட்ட வந்து ஆசீர்வாதத்தை பெற்று அநேக காரியங்களை செய்யலாம். அலேசாவினுடைய அன்பு நிறைந்த ஆசீர்வாதத்தால் ஆரோக்கியமான சமூகம் மற்றும் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய வாழ்க்கையும் செழிப்பமாகட்டும். மகிழ்ச்சி.